நாடார் உறவினமுறை தலைவர் அண்ணன் கு பிரகாசம் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
வாழ்க எட்டயாபுரம் சமஸ்தானம், வளர்க எட்டயாபுரம் மற்றும் சுற்று வட்டார அனைத்து சமுதாய பெருமக்கள் நல்வாழ்வு. இன்று இந்த மாபெரும் எழுச்சி நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொடுத்து நடத்தி கொண்டிருக்கும் நமது நானூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வரலாற்றில் நாற்பத்தி இரண்டாவது பட்டம் மகுடம் சூடி வலம் வரும் நமது மன்னர் சந்திர சைத்தன்ய ராஜா அவர்களின் அழைப்பை ஏற்று இங்கு பெருந்திரளாக கூடியிருக்கக்கூடிய அனைத்து சமுதாயத்திற்கும் மற்றும் மன்னரின் ஆணை ஏற்று அலை கடலென வந்து ஆர்ப்பாட்டத்திற்கு மிக சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் மற்றும் நம் வரலாற்றில் வந்த இழிச்சொல் பழிச்சொல் அறவே வேறறுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி எல்லா நிகழ்வுகளுக்கும் நாங்கள் எங்கள் சமுதாயத்தின் சார்பாக உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நமது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் எம்எல்ஏ சின்னப்பன் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள்.
ஒரு வரலாற்று பிழையை திருத்துவதற்கு இங்கே தலைமை ஏற்றிருக்கின்ற எட்டயபுரத்தினுடைய ராஜா சங்கர சைதன்ய ராஜா அவர்களே, இங்கே இதை முன்னி முன்னின்று நடத்துகின்ற வர்த்தக சங்கத்தினுடைய தலைவர் அன்பிற்கினிய ராஜா அவர்களே, உமறு புலவருடைய வாரிசு அன்பு மாமா அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அத்துணை நல்லுள்ளங்களே, என்னோடு வருகை தந்திருக்கின்ற ஓட்டப்பிடாரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் போடுசாமி அவர்களே, புது மேற்கு ஒன்றிய செயலாளர் அன்பிற்கினிய தம்பி தனபதி அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் இந்த மாலை நேரத்திலே வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எட்டயபுரம் எட்டப்ப ராஜா அவர்கள் இந்த பகுதிக்கு மட்டும் நன்மைகள் செய்துவிடவில்லை. திருநெல்வேலியிலே இன்றைக்கு பேருந்து ஜங்ஷன் பேருந்து நிலையம் இருக்கின்ற இடம் நம் ராஜா கொடுத்த இடம்தான் என்று நான் சின்ன பிள்ளையிலேயே கேள்விப்பட்டிருக்கேன். அதுபோல் ராஜான்னா இது சின்ன ராஜாவா இல்லாம கடல் வரை மலை வரை ஒரு பெரிய ராஜாவாக இருந்து நம் பகு நம் பகுதிக்கெல்லாம் பெருமை சேர்த்தவர்கள் இந்த ராஜா. அது மட்டும் இல்ல, இங்க பேருந்து நிலையம், ஸ்கூலு, இந்த தெப்பக்குளம், தெப்பக்குளத்துக்கு ராஜா கட்டினது காலத்துல நல்லா தண்ணி வந்துச்சு. இடைப்பட்ட காலத்துல தண்ணி வராம இருந்தது. புரட்சி தலைவி ஆட்சி காலத்துல, அந்த எடப்பாடியார் ஆட்சி காலத்துல மீண்டும் தண்ணி வருவதற்கு நாங்க ஏற்பாடு செஞ்சு இன்னைக்கு தண்ணி வந்துகிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, எட்டயாபுரத்தின் வளர்ச்சிக்கு ராஜா காலத்துல எப்படி பல்வேறு திட்டங்களை வகுத்து பண்ணி கொடுத்தாங்களோ அதை மாதிரி இன்னைக்கு உமறு புலவர் அவர்களுக்கு அரசு விழா கொடுத்தது அந்த எடப்பாடியார் ஆட்சி காலத்துல தான் அரசு விழா கொடுத்தோம். அதுபோக பாரதியார் பாலிடெக்னிக், பாரதியார் நூற்பாலை, மகளிர் மேல்நிலைப் பள்ளி, பாரதியார் மணிமண்டபம், இப்படி எண்ணற்ற திட்டங்களை எட்டயபுரத்துக்கு வகுத்து கொடுத்ததும் புரட்சி தலைவி, புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் ஆட்சி காலத்துல தான் கொடுத்திருக்கோம். இந்த வரலாற்று பிழையை திருத்துவதற்கு பல இடங்கள்ல பல தலைவர்கள் இதை தவறான நோக்கத்தோட பேசுறாங்க. அதை அதை தவிர்க்கிறதுக்காண்டி நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது இந்த நக்கலக்கோட்டையை சேர்ந்த அன்பிற்கினிய ஆசிரியர் ஆண்டிசாமி அவர்கள் இருக்காங்க, விஓ மகேஷ், இவங்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு நான் மதுரை ஹைகோர்ட்ல வழக்கறிஞர் சாமியை பார்த்து இப்படி சொல்லக்கூடாதுன்னு கேஸ் போடுறதுக்கு நான் போனேன் என்பதை பெருமையுடன் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நிச்சயமாக இது வரலாற்று பிழை, இது திருத்தப்பட வேண்டும். இதை நாங்கள் மீண்டும் வருகின்ற காலத்தில் எட்டப்ப மகாராஜா அவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நினைவு மண்டபம் எழுப்பி இந்த தவறை திருத்துவோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.